வணக்கம். மகாபாரத பாத்திரங்களை பற்றி சொல்கிற போது சிலர் விமர்சனம் பண்ணுறாங்க, இதெல்லாம் சொல்லாட்டி என்ன அப்படிங்கிறாங்க. நம்ம எல்லாருக்காகவும் சொல்கிறோம், விருப்பமுடையவர்கள் கேட்கட்டும், இல்லைன்னா அதை பற்றி ஒன்றும் இல்லை. இதில் நம்ம மூட நம்பிக்கையை வளர்க்க மாதிரியோ அல்லது இதை நீங்கள் நம்ப வேண்டுமென்றோ நான் சொல்லலை. ஒரு வரலாறு நமக்கு தெரியணும். ஏனென்று கேட்டால், ஒரு கிறிஸ்தவ குழந்தை பைபிள் வேதத்தை பற்றி கேட்டால் சொல்லும், ஒரு இஸ்லாமிய குழந்தை குர்ஆனுடைய அந்த செய்திகளை கேட்டால் சொல்லும். நம்முடைய பிள்ளைகள் பொதுவாக புராணங்களை பற்றி கேட்கிற போது அவர்களுக்கு சொல்லப்படவில்லை. மற்றவர்களுக்கு, மற்ற மதத்தை சார்ந்தவர்களுக்கு தொழுவதற்கு நேரமும் நாளும் வைத்திருக்கிறார்கள். ஆனால் நமக்கு அப்படி இல்லை, எப்போ வேணாலும் போகலாம், எப்போ வேணாலும் வரலாம், யார்கிட்ட வேணாலும் கதை கேட்கலாம். அப்படிங்கிறப்ப கதை சொல்லித்தான் ஆக வேண்டும் என்ற சூழல் இருக்கிறது. இன்றைக்கி தாத்தா பாட்டி சொல்கிறாங்களா? தாத்தா பாட்டி வீட்டில் இருந்தால் சொல்லுவாங்க, அவங்களுக்கு நேரம் இல்லாமல் இருக்குது. இல்லையா அவங்க முதியோர் இல்லத்தில் இருக்காங்க, அப்பா அம்மாவுக்கு நேரமே கிடையாது. அப்புறம் நம்ம என்ன தான் செய்கிறது? தொலைக்காட்சியில் பார்க்குறோம், திரைப்படங்களில் பார்க்குறோம், புத்தகங்களில் படிக்கிறோம். பாரதத்தில் வரக்கூடிய பாத்திரங்களை நான் சொல்கிறதுடைய நோக்கமே என்னன்னு கேட்டால், நான் படித்ததை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்கிறேன், அதுதான். இப்போ நம்ம வரிசையாக பார்த்தோம், அர்ஜுனன் பார்த்தோம், பீமன் பார்த்தோம், அதே போல கடோர்கஜன், அபிமன்யு எல்லாத்தையும் பார்த்தோம். பெண் பாத்திரங்கள் பற்றி ஏன் பேசலன்னு கேட்டாங்க. நம்ம திரௌபதி ஏற்கனவே பேசியிருக்கிறோம். இருந்தாலும் நம்ம பாரதத்தில் வரக்கூடிய பெண்கள்னு பார்த்தீங்கன்னா, ஆதிபருவத்தில் சந்தன மகாராஜா பீஷ்மருடைய அப்பா ஒரு பெண்ணை திருமணம் பண்ணுறார். அந்த பெண்ணு பேர் மச்சகந்தி, ஒரு மீனகுலத்தை சேர்ந்தவர். பிறகு அவளுடைய பேர் பரிமளகந்தின்னு மாறுது. அவள் தான் மூத்தவள். பிறகு அவளுக்கு பிறக்கிற குழந்தைகள், அந்த அதில் வரக்கூடிய அந்த மருமகள் அம்பாலிகை, அம்பிகை, அம்பா, 3 பெண்கள். பிறகு அடுத்த தலைமுறை அவங்க யாருன்னு பார்த்தா பாண்டவர்கள் வர்றாங்க, கௌரவர்கள் வர்றாங்க. அவங்களுடைய தந்தையாகிய, அதாவது கௌரவர்களுடைய தலைவனாகிய துரியோதனுடைய அப்பா அவர் திருதராஷ்டிரன், அவருடைய மனைவி காந்தாரி, அவ ஒரு பெண்ணு, அந்த அரசி. அதே மாதிரி பாண்டவர்கள், அதாவது திருதராஷ்டிரனுடைய தம்பி பாண்டு, பாண்டுவனுடைய மனைவி பேர் குந்தி. அந்த பாண்டு தன்னுடைய மனைவியாகிய குந்தியினுடைய தங்கையையும் திருமணம் பண்ணிக்கிறா, அவர் பேர் மாத்துரி. பின்னாடி பாஞ்சாலி வர்றா. நிறைய பெண்கள் வர்றாங்க. பீமனுடைய மனைவியாகிய இடும்பி வர்றா, அரவானுடைய அம்மா வர்றா, உலூபிங்கின்ற பெண் கேரக்டர் வருது. நிறைய பாத்திரங்கள் வந்துக்கிட்டே இருக்காங்க. இதில் நாம் யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னா குந்தி தேவியை பற்றி பார்க்க போகிறோம். kundhi devi யார் அப்படின்னு கேட்டோன்னா, சூரசேனன் என்பவருடைய மகள், யதுகுலத்தைச் சேர்ந்த, யதுகுலம் இன்றைக்கு நம்ம சொல்கிறோம் இல்லையா, யாதவர்கள்னு சொல்கிறோம். அந்த யதுகுலத்தை சேர்ந்த அந்த சூரசேனனுடைய ஒரு மகன் பேர் வாசுதேவன். வாசுதேவன் தான் கண்ணனுடைய தந்தை.
வாசுதேவ கிருஷ்ணன் அப்படின்னு சொல்கிறார் இல்லையா? அப்போ சூரசேனுடைய மூத்த மகன் வசுதேவன், அவனுடைய மகள் பேர் குந்தி. இவருடைய இயற்பெயர் பிரீத்தா, பிரீத்தை அப்படின்னு இவருடைய பேர். சரி, இவ எப்படி, இவ அரச குலத்தை சேர்ந்தவளா? இல்லை. சூரசேனுடைய நண்பன் குந்தி போஜன் என்கின்ற மன்னன், அவனுக்கு குழந்தை இல்லை. அவன் தன்னுடைய நண்பன்கிட்ட கேட்டிருந்தான், உனக்கு குழந்தை பிறந்தா நீ அதை ஏன்ட்ட கொடு, நான் வளர்க்குறேன்னு. நண்பனும் மறக்காமல் சூரசேனன் தன்னுடைய மகளாகிய குந்தியை குந்தி போஜன் கொடுத்துட்றான். அதனால் அவளுடைய அந்த பிரீத்தை என்ற பெயர் வந்து குந்தி என்று வருகிறது. அவள் அரச குலத்தில் வாழ்கிறாள். அவளுடைய வரலாறு பார்த்தீங்கன்னாங்க, அதாவது சோகம் சோகம் சோகம்னு நான் சொல்கிறோம்ல, அப்படியான சோகத்தை தாங்கி நின்ற ஒரு பெண்மணின்னா kundhi devi தான். எப்படி சொல்லலாம்? அவள் அரச குலத்தில் வளர்க்கப்படுகிறாள், சௌரியமாக இருக்கிறாள். ஒரு தடவை துர்வாச முனிவர் அங்கே வர்றார். வந்த உடனே அந்த அவருக்கு பணிவிடை செய்யக்கூடிய வாய்ப்பை இந்த இளவரசி மற்றவர்களை ஏற்றுக்கிறாங்க. அப்போ அவர் என்ன பண்ணுறாருன்னா, இந்த பெண்ணுக்கு எதிர்காலத்தில் என்ன வரம் கொடுக்க வேண்டும் என்பதை யோசிக்கிறார். எப்போவுமே வரம் கொடுக்குறப்ப அவர்களுக்கு பயன்படுறதை கொடுக்கணும். பரிசு பொருள் கொடுத்தா கூட அவர்களுக்கு பயன்படுறதை கொடுக்கணும். இப்போ அவர் யோசிச்சு பார்க்குறார், பின்னால் இவருடைய கணவன் இவளுக்கு குழந்தை தர முடியாத ஒரு நிலைமை அடைவான் என்பதை உணர்ந்து கொண்டு ஒரு மந்திரத்தை சொல்கிறார். குந்தியை பார்த்து, இந்த மந்திரத்தை நீ உச்சரித்தால் நீ விரும்பிய தேவர்கள் வந்து உனக்கு குழந்தை வரம் தருவார்கள். ஆனால் நல்லா பாருங்க, நீ இதை தேவையில்லாமல் பயன்படுத்தக்கூடாது, மிக கவனமாக இருக்க வேண்டும். நீ நினைத்தவுடன் அவர்கள் வருவார்கள், அவர்கள் மூலமாக உனக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கும், தவறாக பயன்படுத்தி விடாதே. இப்படி சொல்லிட்டாலே போதுமே, தவறாக பயன்படுத்தாதேன்னு சொல்லிட்டா நம்ம விட்டுருவோமா? பயன்படுத்தாத அப்படின்னா என்ன செய்வோம்? பயன்படுத்தி தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லுவோம். அவர் போன உடனே எங்கே அவர் சொல்கிறது சும்மா சொன்னாரா பொய் சொன்னாரான்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு சூரிய பகவானை ஆகாயத்தில் பார்த்து ஒரு நிமிஷம் நினச்சாங்க. சடார்னு அந்த தேவன் கீழே இறங்கி வந்ததாக அந்த வரலாறு சொல்லுது. வந்ததோடு மட்டுமில்லை, அந்த பெண்ணு பயப்படுறா. ஒன்றும் பயப்படாத, நான் வந்து உனக்கு வேண்டியதை தருவேன் சொல்லிவிட்டு அவளோடு இருந்தபோது தான் அப்போ தான் கர்ணன் பிறக்கிறான். கவச குண்டலங்களும் காதில் அந்த குண்டலங்களும் மார்பில் கவசமுமாக அவன் பிறக்கிறான். அவ்வளோ அழகாக இருக்குது அந்த குழந்தை. ஆனால் அவன் பயந்துடுறான், நமக்கோ திருமணமாகலை, திருமணமாகிறதுக்கு முதல்ல குழந்தை பிறந்தது சரியா, பயந்து அந்த குழந்தைய தொட்டிலில் வச்சு அப்படி விட்டுறான். இந்த கதை நம்மகிட்ட மாத்திரம் இருக்குன்னு நீங்கள் நினைக்காதீங்க, உலகம் பூரா அந்த கதை இருக்குது. 10 கமாண்ட்மெண்ட்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் அந்த குழந்தை வந்து தொட்டிலில் வச்சு விடப்படுறதை நீங்கள் பார்ப்பீங்க. கிரீஸ் நாட்டினுடைய கிரேக்க வரலாறுகளை நீங்கள் பார்க்கலாம். இப்போ அந்த குழந்தை போய் ஒரு தேரோட்டியால் வளர்க்கப்படுது. சரி, இவங்களுக்கு திருமண ஏற்பாடுகள் பண்ணுறாங்க. யாருக்கு திருமணம் பண்ணி கொடுக்குறாங்க? மூத்தவனாகிய திருதராஷ்டிரனுக்கு காந்தார் நாட்டில் வரிசை காந்தாரியை மணம் பிடிச்ச பிறகு பாண்டுங்கிறது அவனுடைய தம்பி. அதாவது அவனுடைய உடம்பெல்லாம் வெள்ளையாக இருக்குமா, அதனால் அவன் பேர் வெள்ளைப்பாண்டுன்னே பேர். அவனுக்கு திருமணம் பண்ணி கொடுக்குறாங்க. திருமணம் பண்ணி கொடுத்த உடனே ரொம்ப மகிழ்ச்சியாக இவங்களுடைய காலம் இருக்குது. அப்போ ஒரு நாள் காட்டுக்கு உல்லாசமாக போகிறாங்க. போன போது ஒரு விபரீதம் நிகழ்கிறது. அந்த விபரீதத்தின் காரணமாக இவருடைய தலையெழுத்தே மாறிப்போகிறது. குந்தி படுகின்ற வேதனைகளெல்லாம் எத்தனை என்பதை தொடர்ந்து பார்க்க இருக்கின்றோம். குந்தியினுடைய வாழ்க்கை மர்மக்கதை போல ஆச்சரியம் கொண்டதாக இருக்கும். தொடர்ந்து பார்ப்போம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YouTube நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.